குருப்யோ நமக. திருவாசகம் கோயில் திருப்பதிகம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழை அடித்து அமுதே, ஊறி நின்றென் உள் எழுபருஞ்சோதி உள்ளவா காண வந்தருள்வாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. அன்பினால் அடியே நாவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக, என் பரம் அல்லா இன்னருள் தந்தாய் யானித கிளனோர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே. தென் பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசே. அரசனே அன்பர்க்கு அடியேனேன் உடைய அப்பனே நாவியோடாக்கை. புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்தமை சுடரே. திரை பொறா மண்ணும் அமுதத்தின் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே. உரை உணர் இறந்து நின்றுணர்வதோர் உணர்வே யானுனை உரைக்குமாறுணர்த்தே. உணர்ந்த மாமுனிவ உம்பரோடொழிந்த உணர்வுக்கும் திரிவரும் பொருளே. இனங்கிளி எல்லா உயிர்கட்கும் உயிரே எனை பிறப்பறுக்கும் எம் மருந்தே. தினந்ததோர் இருளில் தெளிந்த தூவிழியே திருப்பெருந்துறை உரை சிவனே. குணங்கள் தாம் எல்லா இன்பமே உன்னை குறுகினே கினி என்ன குறையே. குறைவில்லா நிறைவே யோதிலா முதி ஈரிலா கொழுஞ்சுட குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மண்ணே. சிறை பெறா போல் சிந்தை வாய் பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே. இறந்து இறந்துருக என் மலத்துளே எழுகின்ற சோதியே இமையோர். சிறந்த நில் பொழியும் கமல சேவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. நிறந்த ஆகாயம் நீ நிலம் தீகார் ஆயவை அல்லையாய் ஆங்கே.
கரந்ததோர் உருவே கழித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே. இன்றெனக்கருளி இருள்கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்புற அண நினைந்தேன் நீ அல்லால் பெரிது மற்றென்மை. சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்று நீ அல்லை அன்று ஒன்றில்லை யாருனை அறிய கிற்பாரே. பார்ப்பதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே. நீருரு தீயே நினைவதில் அறிய நின்மலா நின்னருள் வெல்ல. சீருரு சிந்தை எழுந்ததோ தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆருறவு எனக்கிங்கு யாரையில் உள்ளார் ஆனந்தமாக்கும் என் சோதி. சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய. ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதிலா நன்மை திருவருள் கொன்று திருப்பெருந்துறை உரை சிவனே. யாது நீ போவதோர் வகையெனக் கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. தந்ததுன் தன்னை கொண்டதன் தன்னை சங்கரார்கொளோ சதுரர். அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென் பாள். சிந்தையே கோவில் கொண்ட என் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்த ஏ ஈசா இடலுடங் உடலிடங் கொண்டாய் யானைதற்கிளனோர் கைமாறே. யானைதற்கிளனோர் கைமாறே. யானைதற்கிளனோர் கைமாறே. திரு.